ம் அண்ணா
அவர் வச்சிருக்க மாட்டார்.
பாண்டிச்சேரியிலே சர்வதேச இந்து திருக்கோயில்கள் மற்றும் ஆன்மீக ஜோதிடர்கள் நல அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்களுடைய இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த வீடியோ ஆன் ஆயிடுச்சு.
இந்த இனிமையான நாளை தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஏன்னா அவர் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இடத்துல அந்த விழாவை நடத்துறார். முதல் முதல்ல அங்க நம்ம விழுப்புரத்துல முதல் மாநாடு, அடுத்து திருவண்ணாமலையில அடுத்த மாநாடு, இந்த மூன்றாவது மாநாடு பாண்டிச்சேரியில நடக்குது. மிகப்பெரிய ஜோதிட ஆசான்களை எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. இப்ப இந்த நேரத்துல இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக செயல்படுத்த இந்த ஒரு விழாவை நடத்தி நிறைய நண்பர்களை, நிறைய மாணவர்களை அவர் உருவாக்கி இருக்கிறார்.
அவர் போட்டோ.
இந்த அற்புதமான நேரத்துல என்னை முதல் முதலாக அழைத்து வரவேற்புரை நிகழ்த்த வேண்டும் என சொல்லியிருந்த காரணத்தினால இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவுக்கு தலைமை பேச்சாளர்களாக திரு அருள்வேல் பிஹெச்டி அவர்கள் ஐயம்பாளையம், திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள், திரு நவமணி சண்முகவேல் ஐயா அவர்கள் மதுரை, திரு டாக்டர் சக்தி சுவாமிஜி அவர்கள் ஸ்ரீ சக்தி சோதிடம் ஸ்ரீரங்கம், யாக சித்தர் ஸ்ரீ மாதங்கி சுவாமி அவர்கள் யாழ்ப்பாணம் இலங்கை, முன்னிலை பேச்சாளர்கள் அஸ்தோ திரு பாலா அவர்கள் வேலூர், திரு பவளக்கண்ணன் ஐயா அவர்கள் தஞ்சாவூர், திரு நந்தா துரைசாமி அவர்கள் தம்மம்பட்டி, திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் மதுரை, திரு மகேசன் ஐயா அவர்கள் காளியப்பன் அவர்கள் மலேசியா. இந்த நிகழ்ச்சியில இவங்கெல்லாம் காலையில முன்னிலை வைத்து பேசக்கூடிய பேச்சாளர்களாக வந்திருக்காங்க. மதியத்துக்கு மேல சாப்பாட்டுக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சியில சிறப்புரையாற்ற ஐயா அவர்கள் அழைத்திருக்கக்கூடியவங்க திரு பிரகாஷ் அவர்கள் மதுரை, திரு சுக்ரீஸ்வரன் ஜானகிராமன் ஐயா அவர்கள் திருச்சி, ராஜாசங்கர் ஐயா அவர்கள் திருச்செங்கோடு, திரு புல்லட் சிவகுமார் அவர்கள் கோவை, வாஸ்து திரு பாலச்சந்திரன் அவர்கள் கோவை, திரு சரவணன் ஐயா அவர்கள் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் கோவை, திரு பாலமுருகன் அவர்கள் கோவை, திரு சக்திவேல் ஐயா அவர்கள் சாத்தூர், திரு நரசிம்மராஜா அவர்கள் கிருஷ்ணகிரி, திரு ராக்போர்ட் ராஜா அவர்கள் திருச்சி, திரு விஜயகுமார் அவர்கள் திருச்சி, திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் உளுந்தூர்பேட்டை, திரு சிவராமலிங்கம் ஐயா அவர்கள் பாண்டிச்சேரி, டாக்டர் கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த நண்பர்கள் அனைவரையும், இந்த ஜாம்பவான்கள் அவரையும் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவில் நிறைய பேருக்கு விருது கொடுத்திருக்காங்க. நிறைய சாதனையாளர்களை அழைத்து ஒவ்வொரு மாநாட்டிலும் சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊரா இருக்கு. நீங்க எல்லாரும் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் நடத்துவாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் நடத்தக்கூடிய விஷயம் ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு மாநாடாக இது இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தில் நடத்துறாங்கிறது ஒரு பெரிய விஷயம். முதல்ல திருவண்ணாமலையில ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, அதனால போக முடியல. நானா இந்த ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பா, காதலா, ஒரு நண்பருடைய அழைப்பா ராமேஸ்வரம் ராமநாதபுரத்துல இருந்து வர்றேன். நான் உங்களை எல்லாத்தையும் விட கடைக்குடியிலிருந்து வர்றேன் அப்படின்னா அவருடைய அன்பு தான். அவருடைய அழைப்பை ஏற்று விடிய விடிய தூங்காம எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பயணிச்சு வரணும் அப்படின்னா இந்த ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு ஒரு ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எல்லாரும் கர்ணனை போல வாழ முடியாது. முடியுமா? யாராவது கர்ணனை போல வாழ முடியுமா? கடவுளே கர்ணனுடைய உயிரை பிச்சையா கேட்டான். ஏன்னா கர்ணனுடைய உயிர் கடைசி வரைக்கும் போகல. அர்ஜுனன் சொன்னாரு, நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நானே கொல்ல முடியல, நீ எப்படா கொள்வாய்? கடைசியா பிச்சை கேட்டு தான் உயிரை வாங்கினார். என்ன காரணம்? எதனால அவர் உயிர் போகல? தர்மம் தலை காய்த்தது. தர்மத்தை மிஞ்சிய விஷயம் இல்லை. நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்வேன், விழாவினுடைய முதல் பேச்சாளராக இருக்கவங்க சொல்றேன், இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு பணியில் போங்க. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாம உங்க ஊர்ல உங்களுடைய ஆலயங்கள்ல ஏதாவது ரெண்டு மரங்கள் நடுங்க. அந்த மரம் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கும், சுகாதாரமான காற்றை கொடுக்கும். உங்களுக்கு பின்னாலும் அந்த மரம் வளர்ந்து நிற்கும், உங்க பேரை சொல்லும், உங்களுடைய வம்ச விருத்தியாகும். நான் ஆயிரக்கணக்கான மரங்களை வள்ளி ஜோதிட மரக்கட்டளைங்கிற பேர்ல நட்டுட்டு இருக்கேன். நடுவு சித்திர மரங்கள் பெருசா நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பணியா செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா.
நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அது ஒரு பெரிய நல்ல வளர்ச்சி வரும். இது போக இந்த தர்மம் தலைகாக்குங்கிற விஷயத்தை நம்ம தர்மம் பண்ற அளவுக்கு நம்ம பெருசா கர்ண மாதிரி வாழ முடியாது. ஆனா குசேல மாதிரி, குசேல பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா கர்ணன் கடைசி வரை குசேலனை வறுமையில் இருந்தாலும் அணைச்சிட்டாரு இல்லையா? ஒரு நேரத்துல எல்லாரும் கர்ணனை பத்தி புகழ்ச்சியா பேசுறாங்க, அதனால நாமளும் தர்மம் பண்ணுவோம்னு துரியோதனன் தான் கர்ணனுக்கே முடிசூட்டி மன்னனாக்கியவர். அந்த துரியோதனன் என்ன பண்றாரு, தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி தர்ம கொடி ஏத்துறார். நானும் இனிமே தர்மம் பண்ண போறேன் அப்படின்னு. தர்ம கொடி ஏத்துன மறுநாளே ஒரு பெரியவர் வந்து நிற்கிறார். ஐயா, என் உன்னோட மகனுக்கு நாளைக்கு கல்யாணம், அதுக்கு பிறகு இல்ல, மழை ஒரே கொட்டா கொட்டிட்டு இருக்கு. இப்ப நம்ம மழை பெஞ்சு எல்லா இடமும் எப்படி வெள்ளமா பார்க்கணும் நமக்கு தெரியும். அதனால நாளைக்கு சபைக்கு வந்தா எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டேன், அழைப்பு கொடுத்துட்டேன், எல்லாரும் வந்துருவாங்க. அதனால நீங்க தயவு செய்து எனக்காக விறகு தானம் பண்ணுங்கன்னு கேட்டார். அப்ப துரியோதனன் என்ன செஞ்சாரு, காவலாளி எல்லாம் கூப்பிட்டு எங்க இருந்தாலும் விறகு கொண்டு வாங்கன்னு. அப்ப இங்க எல்லாரும் எல்லா ஏரியாவும் ஓடுனாங்க, விறகு கிடைக்கல, ஒரே மழை, ஒண்ணுமே பண்ண முடியாது மகாராஜா, விறகு கிடைக்கல, கொடுக்க முடியலன்னு. துரியோதனன் என்ன செஞ்சார், அந்த பெரியவர் கூப்பிட்டு, ஐயா நாங்க எல்லா ஏரியாவும் சுத்தி பார்த்துட்டோம், எங்களால விறகு கொடுக்க முடியல, அடுத்த முறை கண்டிப்பா உதவி பண்றேன். சரி பரவாயில்ல விடுங்க, நான் கர்ணனை போய் பார்த்துக்கிறேன். கர்ணன் போனா அந்த பெரியவர், ஐயா இந்த மாதிரி என் மகனுக்கு திருமணம் வச்சிருக்கேன், ஒரே மழையா இருக்கு, எங்கேயும் விறகு கிடைக்கல, ரொம்ப வருத்தமா இருக்கு ஐயா, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, சொந்த பந்தம்லாம் நாளைக்கு எல்லாரும் வந்துருவாங்க, எப்படி என் மகனுடைய கல்யாணத்துக்கு நான் விருந்து படைக்க போறேன்னு தெரியலேன்னு. கர்ணன் சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய வேலையாட்களை கூட்டிக் கொண்டு அரண்மனையில் ஒரு பகுதியை அடித்து உடையுங்கள், உடைச்சு அந்த அரண்மனைக்குள்ள நனையாம இருக்கும்னு உத்தரம், அதெல்லாம் அடிச்சு அந்த மூணு மணிலே ஏற்றி விட்டார். அரண்மனையை உடைச்சு ஏற்றி விட்டதான் கர்ணன். அதை கொண்டுட்டு அந்த பெரியவர் வந்துட்டு இருக்காரு. இடவழியில யாரு போறா? துரியோதனன் போறாரு. பெரியவரே விறகு எங்க கிடைச்சுன்னாரு. நீங்க உங்களால முடியலைங்க, நான் கர்ண மகாராஜா சொன்னேன், அரண்மனையின் ஒரு பகுதியை உடைச்சு ஏற்றி விட்டார். துரியோதனன் பார்த்தாரு, தர்மத்துக்கு துணையவன் கர்ணன் தான், நமக்கு சரி வராத, உடனே தர்ம கொடி இறங்கிட்டார்.